الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد. السلام عليكم ورحمة الله وبركاته. சங்கைக்குரிய முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்து தௌபாவில் அல்லாஹு தாலா முனாஃபிகீன்களை பற்றி சொல்லி காண்பிக்கிறான். ரொம்ப கொஞ்சம் கவனமாக கவனிக்கணும் இந்த பயான. முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அவர்கள் கெட்ட காரியங்களை ஏவுகிறார்கள், நல்ல காரியங்களை தடுக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு வயக்பிதூன ஐதியஹும், தங்களுடைய கைகளை மடக்கிக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். எதை விட்டும் என்றால் யுத்தங்களுக்கு செல்லாமல், முஃமின்களோடு யுத்தங்களுக்கு செல்லாமல், நல்ல காரியங்களுக்கு செலவழிக்காமல், துஆவில் பங்கேற்காமல் என்று விளக்கம் சொல்கிறார். ஏனென்றால் அல்லாஹு தாலா முனாஃபிகீன்களை பற்றி வேறொரு இடத்திலே சூரத்து முனாஃபிகீன்லேயே சொல்கிறான். وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى رَسُولِ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا, அந்த முனாஃபிகீன்களிடத்தில் சொல்லப்பட்டால் நீங்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வாருங்கள், அவர்கள் உங்களுக்காக பிழை பொறுக்க தேடுவார்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிப்பதற்காக அவர்கள் துஆ செய்வார்கள் என்று சொல்லப்பட்டால் லவ்வவு ருஊசஹும் வரஐத்தஹும் யசுத்தூன வஹும் முஸ்தக்பிரூன், பெருமை கொண்ட நிலையிலே, அதை தடுத்த நிலையிலே தங்களுடைய முகங்களை திருப்பிக் கொண்டு செல்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அருமையானவர்களே, துஆ என்பது மனிதனுடைய மிக முக்கியமான, முஃமினுடைய மிக முக்கியமான ஒரு காரியம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த துஆ செய்வது என்பது எல்லா துஆவையும், அதாவது நாம துஆ செய்கிறது, பிறரிடத்தில் துஆ செய்ய சொல்வது, மற்றவருடைய துஆவுக்கு ஆமீன் சொல்வது, மார்க்கத்திலே எல்லாம் அடிப்படை. முனாஃபிகீன்கள் தான் இந்த விஷயத்தில் பின்தங்குவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மேலான ஹதீஸை நமக்கு சாலிஹீன்கள் எடுத்து காட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தபரானில வருது, பைஹக்கியில வருது, இப்னு மாஜால அந்த ஹதீஸ் வருது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மா ஹஸதக்குமுல் யஹூது அலா ஷையின் மா ஹஸதுக்கும் அலா ஸலாமி வ தஅமீன்.
யகூதிகளுக்கு உங்கள் மீது ரொம்ப பொறாம ரெண்டு விஷயத்துல என்ன, அது அவங்களால தாங்கவே முடியல. ரெண்டு விஷயத்தை யகூதிகளான முஃமின்கள் விஷயத்தில் தாங்க முடியல. ஒண்ணு நீங்க சலாம் சொல்லி நடப்பது, ரெண்டாவது ஆமீன் சொல்றதுன்னா யகூதிகளுக்கு பிடிக்கல, அது சரி, நமக்கு பிடிக்காம இருக்கலாமா? ஆமீன் சொல்வதுங்கிறது யகூதிகளுக்கு பிடிக்காது, அவர்களுக்கு ஹசது உள்ள செயல், அவர்களால் தாங்க முடியாது. நீங்கள் துஆவுக்கு ஆமீன் சொல்றது இருக்குதே, அது யகூதிகளால தாங்க முடியலன்னு சொல்லி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை இமாம் இப்னு மாஜா அவர்களும் பைஹக்கி அவர்களும் தபரானி அவர்களும் தங்களுடைய கிதாபில் பதிவு செய்து காட்டுவார். அருமையான பெருமக்களே, பொதுவாக நாம செய்யக்கூடிய எந்த துஆக்களும் வீணாகுவதில்லை. அதை முதல்ல நம்பணும். புகாரி ஹதீஸ் வருது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நாம துஆ செய்தாலும் சரி, மற்றவங்களை துஆ செய்ய சொன்னாலும் சரி, மற்றவருடைய துஆவுக்கு ஆமீன் சொன்னாலும் சரி, எந்த துஆவும் வீணாகுவதில்லை. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மூமின் கையேந்தி விட்டால் அல்லாஹ் மூன்று காரியங்களில் ஒன்றை கண்டிப்பாக கொடுக்கிறான். இம்மா ஐயு அஜ்ஜில தஅவத்தஹு, உடனே கேட்டதை கொடுத்துருவான் ஒன்று. இல்லை என்று சொன்னால் அவனுக்கு வரக்கூடிய வேறு விதமான ஆபத்துகளை அல்லாஹ் இந்த துஆவின் காரணத்தினால் தட்டி வைக்கிறான். அவனுக்கு வரக்கூடிய வேறு முசீபத் ஆபத்து இருந்தது, ஆனால் என் அடியான் என்னிடத்தில் கையேந்தி விட்டானே, இந்த நேரத்தில் இந்த காரியத்தை அவனுக்கு கொடுப்பது நல்லதல்ல என்று ரப்பு விளங்கியிருக்கிறான். அதனாலே வேறொரு முசீபத்தை பலாயை அல்லாஹ் தடுத்து நிறுத்தி வைக்கிறான் இந்த துஆவின் பொருட்டினான். இல்லை என்று சொன்னால் கியாமத்தில் இதை பத்திரமாக சேமித்து வைத்து உங்களுக்கு தருவான் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த துஆவும் வீணாகிறது இல்லைங்கிறத பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதிலேயும் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்காக ரொம்ப துஆ செய்திருக்கிறாங்க, ரொம்ப துஆ செய்திருக்கிறாங்க. அதுவும் பைஹக்கில் ஹதீஸ் வருது, அரஃபாவுடைய நாளில் நின்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தது அதிகமாக இந்த உம்மத்திற்கு தான் துஆ செய்தார். தஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ யௌமி அரஃபா லிஉம்மத்திஹி, அரஃபாவில் நபி அவர்களுடைய மேலான அதிகமான துஆ இந்த உம்மத்துக்கு தான் இருந்தது. என்னென்னவெல்லாம் துஆ செய்தார்கள் அரஃபாவிலே, சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு துஆ செய்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி இந்த உம்மத்துக்காக இவ்வளவு துஆ செய்தார்கள். ஃபஅக்ஸர, இவ்வளவு துஆ செய்தாங்க. கடைசியில அல்லாஹ்விடத்துல கேட்டார்களாம், யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களில் யாராவது இந்த அரஃபாவில வந்து நின்னு என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லி உன்னிடத்துல துஆ செய்தா அவங்க பாவத்தை பூரா நீ மன்னிக்கணும் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் இடத்துல கேட்டாங்களாம். நாம போய் அங்க கேட்கணும், அல்லாஹ் அதற்கு நசீபை தந்தரல வேண்டும். யாரெல்லாம் என்னுடைய உம்மத்துமார்களில் இந்த அரஃபாவினுடைய பெருவழியிலே நின்று என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று உள்ள உருகி கேட்கிறார்களோ அவருடைய எல்லா பாவங்களையும் ரப்பே நீ மன்னிக்க வேண்டும் என்று ரப்பிடத்தில் தங்களுடைய ஹஜ்ஜிலே அரஃபாவிலே துஆ செய்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திரும்ப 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 கேட்டார்களாம். அப்ப அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய நபி, என்னுடைய ஹபீபே, நான் நீங்கள் கேட்பது மாதிரி அந்த துஆவை ஒப்புக்கொள்கிறேன். இல்லா துல்ம பஅதிஹிம் பஅலா, அவர்களில் சிலர் மற்ற சிலருக்கு அநியாயம் செய்திருந்தால் அதை தவிர.
எனக்கு ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்க, அங்க வந்து கேட்டாங்க, நான் மன்னிச்சுட்டேன். இன்னொரு ஆளுக்கு அநியாயம் பண்ணியிருந்தா அவர் மன்னிக்காம நான் எப்படி மன்னிக்க முடியும்? யாருக்காவது இவர் அநியாயம் செய்திருந்தால் அதை தவிர என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் ரஊஃபுர் ரஹீமான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடல. யா ரப்பி இன்னக காதிருன் அலா அன் தஸ்புத ஹாதல் மத்லூம கைரம் மின் மத்லமதிஹி வ தக்ஃபிர ஹாதல் ஸாலிம். அல்லாஹ்வே, நீ நினைத்தால் இவன் யாருக்கு அநியாயம் செய்தானோ அவனுக்கு உன்புறத்திலிருந்து ஏதாவது சன்மானத்தை கொடுத்து விட்டு உன்னுடைய பாவம் செய்த அடியான் அல்லவா இங்கே வந்து விட்டான், அதையும் சேர்த்து நீ மன்னிக்கணும்னு கேட்டாங்க. திரும்ப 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். பைஹக்கில் ஹதீஸ் வருது, ஃபலம்மா கான கதாத்துல் முஸ்தலிஃபா, முஸ்தலிஃபாவினுடைய அந்த பகல் ஆரம்ப நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கேட்டார்கள். ஃபஅஜாப் அல்லாஹ், அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்தான் வருது. அப்படியானால் நமக்காக துஆ செய்தார்கள். நாம் மற்றவர்களுக்காக துஆ செய்யலாம், பிறரை நமக்கு துஆ செய்ய சொல்லலாம், மற்றவருடைய துஆவுக்கு நாம ஆமீன் சொல்லலாம். மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயம் பெருமக்களே, தீன இலாஹியை போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் நூதனமான சில கூட்டங்கள் வந்து சமூகத்தினுடைய அடித்தளங்களை விட்டு மாற்றுவதற்கு முயற்சிப்பார்கள். அவங்க ராமாயணத்தை ஆதாரமா சொல்ல மாட்டாங்க, மகாபாரத்தை ஆதாரமா சொல்ல மாட்டாங்க, அல்லாஹ் ரசூலை தான் சொல்லுவார்கள். ஆனால் காலங்காலமாக பேணி வந்த சாலிஹீன்களுடைய நடைமுறை அதற்கு ஒத்திருக்கிறதா என்பதுதான் பார்க்க வேண்டுமே அல்லாது இவர் இப்படி சொல்றார் அவர் அப்படி சொல்றாருங்கிறது அல்ல. காலமெல்லாம் பேணி வந்த உன்னதமான நடைமுறை பெருமக்களே, நம்முடைய மார்க்கத்தில் அதற்கு தெளிவு சொல்லப்பட்டிருக்கிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம அல்ஹம்து ஓதுன உடனே எல்லாரும் சேர்ந்து ஆமீன் சொல்றோம். இது என்ன? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன் சொல்லணுமா இல்ல? எல்லாரும் சேர்ந்து இதுதானே கூட்டு துஆ. ஒரு ஆள் துஆ ஓதுறாங்க, எல்லாரும் ஆமீன் சொல்றோம். அப்ப தொழுகைக்குள்ளே அல்லாஹ் தஆலா ஒரு காரியத்தை அனுமதிச்சிருக்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சிருக்கிறாங்க. மற்ற நேரங்கள்ல அனுமதி இல்லையா? மற்ற நேரங்கள்ல இருக்குதுங்கிறதுக்கு வேணா ஹதீஸ் இருக்குது. ஆனால் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா? அல்ஹம்து ஓதி ஆமீன் சொல்லும் பொழுது என்ன விளக்கத்தின் அடிப்படையில் சொல்கிறோங்கிறது விளங்க வேண்டாமா? என்ன நோக்கத்திற்காக அது சொல்லப்படுகிறது என்பதை புரிய வேண்டாமா? அது கூட்டு துஆவினுடைய வெளிப்பாடு தானே. அது கூடாது என்றால் அது என்னது? கூட்டாக சேர்ந்து நின்று ஆமீன் சொல்லக்கூடிய அந்த காரியம், அதனுடைய விளைவு என்ன? அதே போல ஹதீஸிலே வருகிறதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியிலே ஏறினாங்க, ஆமீன் சொன்னாங்க. அடுத்த விரல்ல கால் வச்சாங்க, ஆமீன் சொன்னாங்க. மூணாவது விரல்ல கால் வச்சாங்க, ஆமீன் சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், யாராவது மன் அதரக ரமலான், இந்த உம்மத்துமார்களில் ஒருவர் ரமலானை பெற்று அதை பாக்கியமாக கழிக்காமல் தன்னுடைய வாழ்க்கையிலே மன்னிப்பிற்கு அதை காரணமாக்காமல் வீணாக்கி விட்டால் அவனுக்கு நாசம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். நான் ஆமீன் சொன்னேன் சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன் சொல்வது என்பது நபி வழிதானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது தவறா இல்லைன்னா, அல்லது அந்த வழியை நாம் விட்டது தவறா? யோசிக்க வேண்டாமா? அவர்கள் செய்த காரியம் அது, அந்த வழியை நாம விட்டோம் என்று சொன்னால் நாம் அல்லவா தவறு செய்கிறோம் என்று பொருள். அருமையான பெருமக்களே, ஒவ்வொரு காரியத்தை குறித்து மார்க்கத்தில் இருக்கிறது. துவா, இமாம் துவா தொழுது முடிச்சவர் துவா ஓதுறதுக்கு இருக்குதா? ஒண்ணு கேட்ட ஒண்ணு அங்கிருந்து இங்க பாயிறது, இங்கிருந்து அங்க பாயிறது, கேட்ட விஷயத்தை நிலைப்படுத்துறது இல்லை. ஹதீஸ்ல இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலான ஹதீஸ் சம்பந்தமாக வருகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், வலா யஉம்மு கௌமன் ஃபயஹுஸ்ஸு நஃப்ஸஹு பித்துஆஇ தூனஹும். ஒரு மனிதர் துஆ செய்கிறார், இமாம் அவர்கள் இமாமத்தை செய்கிறார். இமாமத்தை செய்துவிட்டு ஃபயஉம்மு கௌமன், சமூகத்திற்கு அவர் இமாமத்தை செய்துவிட்டு ஃபயஹுஸ்ஸு நஃப்ஸஹு பிதஅவத்தின் தூனஹும், மத்தவங்களை எல்லாம் அந்த துஆவுல சேர்க்காம தனக்கு மட்டும் துஆ ஓதிக்கிட்டு இருக்கிறார். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மத்தவங்களை எல்லாம் துஆவுல சேர்க்காம யா அல்லாஹ் எனக்கு அதைத்தான் எனக்கு இதைத்தான் தனக்கு மட்டும் துஆ ஓதி கொண்டிருந்தான். ஃபைன் ஃபஅல ஃபகத் ஹானஹும், அப்படி செய்தால் இந்த உம்மத்திற்கு அவர் மோசடி செய்கிறார்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு ஹதீஸ் இமாம் திர்மிதி அவர்கள் தங்களுடைய 325வது ஹதீஸை இந்த நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். கூட்டாக ஒருவர் துஆ ஓத மற்றவர்கள் ஆமீன் சொல்வது என்பது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நடைமுறை, சஹாபிகளுடைய நடைமுறை, காலமெல்லாம் இருந்து வரக்கூடிய செயல்பாடு. நாமும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே ஓதி வரக்கூடிய நிலைப்பாடு. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஜ்தமிஉ மலஉன். ஹதரத் சையதுனா ஹபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார். தபரானில வருது 3456வது ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யஜ்தமிஉ மலஉன், ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்து இருக்கிறது. அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை கபூல் செய்தரல வேண்டும். என்ன கூட்டம் கேளுங்க. லா யஜ்தமிஉ மலஉன் ஃபயதுஉ வாஹிதுன், அந்த கூட்டத்திலே ஃபயதுஉ பஅதுஹும், ஒரு ஆள் துஆ செய்கிறார். வ யுஅம்மினு சாயிருஹும், மற்றவங்க எல்லாம் ஆமீன் சொல்கிறார்கள். என்றால் இல்லா அஜாபஹுமுல்லாஹ், அவர்கள் எல்லோருடைய துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். யாருடைய வாக்கு இது? ஸல்லல்லாஹுடைய வாக்கு அல்லவா இது? நாமளா உண்டாக்கி வைத்திருக்கக்கூடிய காரியமா? இந்த காரியம் என்பது இன்றைய காலகட்டத்தை பொறுத்து உண்டாக்கி வைக்கக்கூடிய செய்தியா? தபரானில் ஹதீஸ் வருது. அருமையானவர்களே, லா யஜ்தமிஉ மலஉன் ஃபயதுஉ பஅதுஹும் வ யுஅம்மினு சாயிருஹும், ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்து அவர்களில் ஒருவர் துஆ செய்கிறார், மற்றவர் ஆமீன் சொன்னால் இல்லா அஜாபஹுமுல்லாஹ், அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான பெருமக்களே, மஸ்ஜித் நபவியிலே ஹதீஸிலே வருது, மஸ்ஜித் நபவியிலே ஒரு நாள் 3 சஹாபாக்கள் கூடி இருக்கிறாங்க. சையதுனா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுங்க, சையதுனா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொரு சஹாபி, அவங்களுடைய பேர் ஹதீஸ்ல வரல.
சையதுனா ஸைத் இப்னு சாபித் ரிவாயத் செய்றாங்க, நாங்க 3 பேரும் சேர்ந்து உட்கார்ந்து இருந்தோம். நாங்கள் 3 பேரும் சேர்ந்து உட்கார்ந்து அந்த நேரத்தில் நதுஉல்லாஹ வ நதுக்குரு ரப்பனா, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துஆ செய்து கொண்டிருந்தோம், நாங்கள் திக்ரில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அப்படி நாங்கள் சேர்ந்து துஆ ஓதிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஹரஜ அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கு ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க. ஹத்தா ஜலச இலைனா, எங்களோட சேர்ந்து வந்து உட்கார்ந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் சேர்ந்து வந்து உட்கார்ந்து என்ன செய்ய முடியும்? ஜலச அவங்க வந்து உட்கார்ந்தாங்க. ஒரு சக்கத்துனா நாங்க கம்முன்னு ஆயிட்டோம், நாங்க அமைதி ஆயிட்டோம். எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிற 3 பேரும் நாங்க அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருந்தோம், சேர்ந்து துஆ ஓதிக்கிட்டு இருந்தோம், எல்லாம் அமைதியா உட்கார்ந்துட்டோம். வந்து உட்கார்ந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்பிது லில்லதி குன்தும் ஃபீஹி, நீங்க என்ன செய்துட்டு இருந்தீங்களோ அதை திரும்ப செய்யுங்கன்னாங்க. நீங்க என்ன செய்துட்டு இருந்தீங்களோ அதை திரும்ப செய்யுங்கன்னாங்க. இப்ப என்ன செய்துட்டு இருந்தாங்க? ஒரு ஆள் துஆ ஓதுனாங்க, மற்றவங்க ஆமீன் சொன்னாங்க. அப்படித்தான் அங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த நேரத்தில் சையதுனா ஸைத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நானும் அந்த தோழரும் துஆ ஓதணும். அந்த நேரத்தில் ஒரு ஆள் ஒரு துஆ ஓதணும், ஏற்கனவே முடிவு பண்ணி துஆ ஓதணும். ஃபதஅவுது அன வ சாஹிபி கபல அபீ ஹுரைரா, அபூ ஹுரைராவுக்கு முன்னால் நானும் அந்த தோழரும் துஆ ஓதினோம். வஜஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅம்மினு அலா துஆஇனா, எங்களுடைய துஆவுக்கு நபி அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எங்களுடைய துஆவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். அதுக்கு பிறகு பாக்கி இருந்தது சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆள் ஓதணும் இல்லையா? மூணாவதாக அவங்க ஓதுனாங்க, சும்ம தஆ அபூ ஹுரைரா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிஸ்ல அல்லதி ஸாஹிபாய வ அஸ்அலுக இல்மன் லா யுன்சா. அல்லாஹ்வே, எனக்கு முன்னால் என்னுடைய 2 தோழர்கள் எந்த காரியத்தை குறித்து அந்த பாக்கியத்தை கேட்டார்களோ அந்த பாக்கியத்தையும் எனக்கு தா, மறக்காத கல்வி ஞானத்தையும் தா. சையதுனா ஸைத் இப்னு சாபித் ஒவ்வொரு ஆளும் ஒரு துஆ தானே ஓதணும், இவங்க 3 துஆ ஓதிட்டாங்க. ஒரு ஆளு ஒரு துஆ தானே ஓதணும். ஆனா அதற்கு அபூ ஹுரைரா அவர்கள் என்னுடைய தோழர்கள் 2 பேரும் முன்னால என்ன ஓதுனாங்களோ அதையும் எனக்கு தான், மறக்காத கல்வி ஞானத்தை தான் சொல்லி தன்னுடைய அந்த துஆவையும் இந்த ரெண்டையும் சேர்த்து ஓதிட்டாங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து ஓதின உடனே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன், ரசூலுல்லாஹ் ஆமீன் சொல்லிட்டாங்க. அவன் செய்து ஒன்று சாபித்து இருந்தாங்களா, நாங்களும் ரெண்டாவது துஆ ஓத போறோம்னு சொன்னாங்களா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபகக்குமா பிஹா அத்-தௌசி, தௌசு கூட்டத்தை சார்ந்த அபூ ஹுரைரா இந்த போட்டியில உங்கள்கிட்ட முந்திட்டாங்கன்னு சொன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் ஹாக்கிம் அவர்கள் 6215வது ஹதீஸாக இதை ரிவாயத் செய்கிறார். அவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. சஹாபிகள் ஓதினார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். முதலாவது ஹதீஸில் நீங்கள் சேர்ந்து அமர்ந்து ஒருவர் துஆ ஓதி மற்றவர்கள் ஆமீன் சொன்னால் அல்லாஹ் அதை கபூல் செய்வான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சஹாபிகள் துஆ ஓத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்கிறார்கள். சஹாபிகள் துஆ ஓத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, இது போல ஏராளமான ஹதீஸ்கள் இது தொடர்பாக வருகிறது. உஹது மலையினுடைய அடிவாரத்திலே 4 சஹாபாக்கள் அடங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை ஜியாரத் செய்யும் நசீபை தந்தரல்ல வேண்டும். பாக்கியமானவர்கள். அதிலே அந்த 4 பேரிலே ஒரு ஆள் சையதுனா அந்த இடங்களில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆட்களிலே 4 பேர் அதில் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் வரார். 4 சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் 2 பேர் சேர்ந்து துஆ ஓதுறாங்க. பைஹக்கில வருது. ஒரு 2 பேர் நாளைக்கு யுத்தம் நடக்க போகுது, இன்னைக்கு 2 சஹாபாக்கள் துஆ ஓதுறாங்க. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சஅதும் அப்துல்லாஹ் இப்னு ஜஹஸும் 2 பேரும் துஆ ஓதுறாங்க. நாளைக்கு உஹது யுத்தம் நடக்க போகுது, அதனால நாம ஒரு காரியம் செய்வோம். என் மனசுல இருக்கக்கூடிய ஆசையை நான் துஆவா ஓதுறேன், நீங்க ஆமீன் சொல்லணும். உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, நீங்க துஆ ஓதுங்க, நான் ஆமீன் சொல்றேன். ஒரு ஆள் துஆ ஓதுனா மற்றவங்க ஆமீன் சொன்னா சீக்கிரம் கபூலாகும். நபியினுடைய திருவாக்கு, சஹாபிகளுடைய நடைமுறை செயல். அதனால சையதுனா சஅத் அல்லாஹ் சொல்கிறார்கள், நான் தான் முதல்ல துஆ ஓதுனேன். யா அல்லாஹ், நாளைக்கு ஒரு வலிமையான வீரனை சந்திக்க வேண்டும், அவனை நான் வீழ்த்தணும்னு துஆ ஓதுனேன். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜஹஸ் ஆமீன் சொல்லிட்டான். அதுக்கு பிறகு அப்துல்லாஹ் இப்னு ஜஹஸ் துஆ ஓதுகிறார்கள், யா அல்லாஹ், புஜபலம் மிக்க வலிமையான முரடனான ஒருவனை நான் நாளை சந்திக்க வேண்டும். அந்த நேரத்தில் அவன் என்னை எதிர்த்து யுத்தம் செய்யணும். யுத்தம் செய்து கடைசியாக என்னுடைய ஒவ்வொரு அவயவங்களாக அவன் துண்டிக்கணும். ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல கிடக்கணும். நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும். கியாமத்தில் என்னை எழுப்பி எனக்காக என்ன செய்தாய் என்று நீ கேட்டால் அல்லாஹ்வே உனக்காக நான் என்னை அர்ப்பணித்தேன்னு நான் சொல்லணும். நீ ஆமா அது உண்மைதான் ரப்பே நீ சொல்லணும். நீ இந்த துஆ ஓதுறான். சஅத் ரலியல்லாஹு ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியின்படி ஆமீன் சொல்லிட்டான். அடுத்த நாள் அதில் சஅத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், சையதுனா அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு தன்னுடைய மூக்கு அவங்களுடைய காது ஒவ்வொரு இடத்திலே தனித்தனியாக இருந்தது என்பதை நான் பார்த்தேன் சொன்னான். ஒரு ஆள் துஆ ஓதுனா மற்றவங்க ஆமீன் சொன்னால் அந்த காரியம் ரப்பிடத்தில் எவ்வளவு சீக்கிரம் கபூலாகிறது என்பதை ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய அதபுல் முஃப்ரதுங்கிற கிதாபில சொல்றாங்க. 1255வது ஹதீஸ் இந்த ஹதீஸ். அதுல ஒரு செய்தி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. இந்த குழந்தைக்கு பேர் இயாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஜ்ரத் இயாஸ் குழந்தை பிறந்தாங்க. குழந்தை பிறந்த உடனே ஹஜ்ரத் சையதுனா முஆவியா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், லம்மா உலிதலி இயாசுன் தஅூது நஃபரம் மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு இயாஸ் என்ற குழந்தை பிறந்த பொழுது சஹாபிகளில் சில பேரை அழைத்து நான் விருந்து வைத்தேன். சஹாபிகளில் சில பேரை அழைத்து நான் விருந்து வைத்தேன். அப்படி விருந்து வைத்த பிறகு ஃபஅத்அம்துஹும் ஃபதஉ, விருந்து வச்ச பிறகு அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு துஆ ஓதுனாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஃபதஉ துஆ ஓதினார்கள். துஆ ஓதி முடிச்ச பிறகு ஃபகுல்து, நான் சொன்னேன், இன்னக்கும் கத் தஅவுத்து, நீங்க எனக்காக துஆ செய்தீங்க, ஃபபாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். எனக்காக நீங்க துஆ செய்தீங்க, எனக்கா என் குடும்பத்திற்காக, ஃபபாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் சொல்லிட்டு என் மனசுல கொஞ்சம் ஆசை இருக்கு, அதை நான் துஆவா ஓதுறேன், நீங்க ஆமீன் சொல்லுங்கன்னாங்க.
அதற்கு முஆவியா தான் சொல்கிறார்கள், வ இன்னி அதுஉ பி துஆயின், நான் சில துஆக்களை இப்பொழுது ஓதுகிறேன் என் அருமை சஹாபிகளே, அல்லாஹ்வுடைய ரசூலின் அருமையான தோழர்களே, ஃபஅம்மினு, நீங்கள் ஆமீன் சொல்லுங்கன்னாங்க. சொல்லிட்டு அவங்க துஆ ஓதுனாங்க. அவங்க சொல்றாங்க, ஃபதஅவுது லஹு, ஹதரத் இயாஸ் என்னுடைய பிள்ளைக்காக, ஃபதஅவுது லஹு பி துஆஇன் கஸீரின் ஃபீ தீனிஹி வ அக்லிஹி, சிறந்த அறிவு ஞானத்தை நல்ல தீனை அவருக்கு வழங்கப்பட வேண்டும் அந்த பிள்ளைக்கு என்று நான் துஆ செய்தேன். வந்திருந்த சஹாபிகள் ஆமீன் சொன்னார்கள். இவங்கெல்லாம் வழிகேட்டில் உள்ளவங்களா? பெருமக்களே, ஒரு ஆள் துஆவோட மற்றவர்கள் ஆமீன் சொல்வது என்பது மார்க்கத்தினுடைய அடிப்படைகளிலே சல்லாசுடைய சொல் ரீதியான கட்டளை, சல்லாசுடைய செயல் ரீதியான நடைமுறை. சஹாபிகள் துஆ ஓத நபி அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். ஒரு சஹாபி துஆ ஓத மற்ற சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்கள். ஏராளமான செய்திகள் ஹதீஸில் இருக்கிறது. அதே போல ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களிலே பல்வேறு செய்திகளில் வருகிறது. அபிசீனியாவுக்கு சஹாபாக்கள் ஹிஜ்ரத் போனாங்க. அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க இல்லையா? சையதுனா ஜாஃபர் அல்லாஹ்வுடைய தலைமையில பெரிய கூட்டம் போனது. போனால் அந்த மன்னர் நஜ்ஜாசி இவங்களை ரொம்ப கவனிச்சார். ஹதீஸ்ல வருது, ரொம்ப கவனிச்சுக்கிட்டார். என்ன அடைக்கலம் தேடி வந்தவர்கள் தன்னுடைய நாட்டிலே அடைக்கலம் தேடி வந்திருக்கிறார்கள். அதனால மன்னர் நஜ்ஜாசி இவங்களை நல்லா கவனிச்சார். கடைசியில இவங்க மதீனாவுக்கு திரும்பணும், தாங்க திரும்ப போறோம்னு சொன்ன உடனே அதற்கு சையதுனா ஜாஃபர் அல்லாஹ் தஆலா சொல்கிறார்கள், எங்களை எல்லாரையும் நல்ல கவனிச்சு நல்ல வழி அனுப்பி வச்சு போறதுக்கு உண்டான வாகனங்கள் தந்து நிறைய பரிசுகள் தந்து எங்களை எல்லாத்தையும் கூட தூதுவரோட சேர்த்து அனுப்பிச்சு வச்சாங்க. ஆட்களையும் சேர்த்து வச்சு எங்க நாங்க பத்திரமா போய் சேரணுங்கிறதுக்காக. அப்படி அனுப்பும் பொழுது அந்த மன்னர் நஜ்ஜாசி சொன்னாரு, நீங்க போய் உங்களுடைய அந்த சல்லாசிரம இடத்துல என்னுடைய இந்த காரியத்தை பத்தி நீங்க சொல்லணும். நீங்க இந்த காரியத்தை பத்தி எல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் உங்களிடத்தில் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, எனக்காக துஆ செய்ய சொல்லுங்கன்னா, எனக்காக நீங்கள் அவர்களிடத்தில் துஆ செய்ய சொல்லுங்கள் என்று சையதுனா ஜாஃபர் அல்லாஹ் தன்னுடைய கூட்டத்தாரிடத்தில் சொல்லி அனுப்புகிறார். அஹ்பிரு சாஹிபுக்கும் பிமா சனஅத்து, நான் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறேன் என்பதை நீங்கள் அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க என்று சொல்லி அனுப்புகிறார்கள். இங்க வந்த உடனே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜாஃபர் அல்லாஹ் தஆலா விளக்கமா சொன்னார்கள், கத் ஃபஅல பிஹா வஹம்மல்னா, எங்களுக்கு இன்னென்ன உபகாரங்களை எல்லாம் செய்தார்கள், எங்களை நல்ல கவனிச்சுக்கிட்டாங்க, எங்களை சுமந்து செல்வதற்கு வாகனம் ஏற்பாடு செய்தார்கள், அவர் தூதரை அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. எல்லாவற்றையும் சொல்லி முடித்து விட்டு நீங்க அவங்களுக்காக துஆ செய்யணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. நீங்க அவங்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள் என்று சொன்ன உடனே ஃபதஅன் நபிய்யு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாஸ மர்ராத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை இப்படி துஆ செய்தார்கள். மூன்று தடவை துஆ செய்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஃபிர் லின் நஜ்ஜாஷி, யா அல்லாஹ் நஜ்ஜாஷியினுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வாயாக. ஹதீஸ்ல வருது, ஃபகாலல் முஸ்லிமூன ஆமீன், முஸ்லிம்கள் எல்லாரும் ஆமீன் என்று சொன்னார்கள். முஸ்லிம்கள் எல்லாரும் ஆமீன் என்று சொன்னார்கள் என்று வருகிறது. அருமையானவர்களே, காலமெல்லாம் பேணப்பட்டு வந்த மார்க்கத்தினுடைய அடித்தளமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்த சஹாபிகள் செய்து காட்டிய உன்னதமான நடைமுறைங்கிறத நாம் மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே தெளிவாக விளங்க வேண்டும். அல்லாஹ் முனாஃபிக்குகளை பற்றி சொல்கிறான், அவர்கள் தான் கைகளை மடக்கிக் கொள்கிறார்கள். வைதா கீல லஹும் தஆலவ், அவர்களிடத்தில் சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வாருங்கள், உங்களுக்காக நபி அவர்கள் பிழை பொறுக்க தேடுவார்கள், துஆ செய்வார்கள் என்று அவர்களிடத்தில் சொல்லப்பட்டால், முனாஃபிகீன் என்ற சூறாவை எடுத்து பாருங்கள். லவ்வோ ரூஸஹும் வ ரஅய்தஹும் யசுத்தூன வஹும் முஸ்தக்பிரூன், பெருமை கொண்டு தங்களுடைய கழுத்துக்களை முகங்களை திருப்பிக் கொண்டு அவர்கள் செல்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. சத்திய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானா. காலமெல்லாம் வலிமையான ஈமான் உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வான். ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்றவர்களான நல்லோர்களும் சாலிஹீன்களும் அருளாளர்களும் வலிமார்களும் எந்த ராஜபாட்டையில் சென்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றார்களோ அந்த மேலான பாதையில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.